வணக்கம். இதில் பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து கோயிலில் வந்து சாமி ஆடுறது, அதே மாதிரி இது பேய் பிடிக்கிறது சொல்கிறாங்க இல்லையா, சில பெண்களுக்கு தான் வந்து மோஸ்ட்லி நம்ம பார்த்துருக்கோம். இலக்கியத்தை வந்து சொல்லியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த கிராமத்து சைடில் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சி போச்சுன்ட்டு இல்லை. சாமி ஆடுறதை நம்ம காமனாக பார்க்குறது. நம்ம சிட்டியில் இருக்கிற பிளேசஸ் கூட பெண்கள் வந்துட்டு சாமி ஆடுவாங்க. வீட்டில் கூட நம்ம அந்த அந்த பூஜை விஷயங்கள்லாம் நல்லா செய்யும் பொழுது சில பெண்களுக்கு வந்துட்டு அந்த சாமி ஆடுறதை நம்ம பார்க்குறோம். இப்போது இதுக்கான காரணம் வந்து என்ன? இப்போது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் சாமி வருமா அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது இல்லையா? ஆண்கள், சில ஆண்களுக்கும் சாமி வந்து வருது, என்ன வருது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், எங்கள் ஊர் கிராமத்தில், எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன் வந்துட்டு அந்த கோயில் திருவிழா வந்து பண்ணும் பொழுது அந்த கரகம் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்க என்னங்க நான் அதை வந்து நான் சொல்லியிருக்கேன், நான் இருந்தாலும் சொல்கிறேனே. அந்த அந்த கோயில் இருக்கக்கூடிய தெருக்குள்ள தெரு, நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது பேர் வந்து கங்கை அம்மன் வச்சுக்கோங்களேன். ரெண்டுமே அம்மன் தான். என்ன இந்த அந்த தெருக்குள்ளே அந்த கரகம் என்ன அது எண்டில் காலை வச்ச உடனே என்னங்க அப்படி இது தடுமாறும். கிட்ட போக போக ஆனால் அவங்கள 10 பேர் என்ன கீழே விழாமல் அவங்கள பிடிச்சி அப்படி என்னங்க அங்கே நடக்கவே மாட்டாங்க. அவங்கள கீழே விழாமல் அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு போயிட்டு சேர்ப்பாங்க. அந்த கரகம் வந்து எங்கேருந்து கொண்டு வராங்கன்னா இன்னொரு அம்மன் கோயிலிருந்து அந்த கரகத்தை அங்கே எல்லாம் பண்ணி, அங்கே பூஜையெல்லாம் பண்ணி, அங்கே சில சில அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதாவது என்னென்னா அந்த ஊர் எல்லை, ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்கு அந்த மாதிரி ஒரு காவல் இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ட்டு மக்கள் வந்துட்டு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அது கீழே கீழே விழுந்து போச்சுன்னா அவ்வளோதான், விடவே மாட்டாங்க. சரியாக விட அதெல்லாம் அதான் அது கீழே அவ்வளோதான், பெரிய ஒரு இது ஒரு கஷ்டம் வரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லிப்பாங்க இந்த எங்கள் ஊரில். இந்த மாதிரி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, இப்போது உண்மையாலுமே அவங்களுக்கு சாமி வருதா? அந்த கரகத்தை எடுத்து போகிறாங்கல்ல, உண்மையாலுமே அவருக்கு சாமி வருதா இல்லை? நம்மளாம் சொல்கிறோம்ல, நம்மளாம் சொல்கிறோம்ல, அதனால் அவருக்கு சாமி நமக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு அவர் நினைக்கிறதுனால அவருக்கு சாமி வருதா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் நினைக்கிறதுனால தான் அவருக்கு சாமி வருது. ஆமாம், நீ கிட்ட போக போக அதை சாமி ஒன்று விடாது, உன்னை அப்படியே வந்து தள்ளும் அப்படின்னா அந்த அந்த வழி வழியாக சொல்கிறாங்க இல்லையா? அவங்க சொல்கிறத நம்ம அது அந்த அந்த பொதுமக்கள் மூலமாக கேட்குறாங்கல்ல மற்றவங்களாம். அப்போது அவங்களுக்குள்ள அந்த சைக்காலஜிக்கலாக அந்த ஒரு ஃபீல் என்ன, நம்ம கிட்ட போக போக நம்மளால் அதை கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்னு நினச்ச உடனே அவங்க அப்படி ஃபீஸ் போன பல்பா மாதிரி அவங்க அப்படி என்ன, இதுதான் வந்து உண்மையான ரீசன் இந்த சாமி விஷயத்தில். அதே மாதிரி சாமி ஆடுறாங்கல்ல, கோயிலில் சாமி ஆடுறாங்கல்ல, அதுக்கு என்ன தம்மா காரணம்? இப்போது நான் வந்து நல்லா சாமி கும்பிட்ற ஆள் தான், சாமி கும்பிட்ற ஆள் தான். ஒரு நாள் கூட எனக்கு சாமி வந்ததே இல்லையே. சாமி பாட்டு கேட்டால் தான் என்னால் வேலையே செய்ய முடியும். சாமி பாட்டு கேட்டால் தான் எனக்கு வந்து ஒரு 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 என்னுடைய சோல் வந்து பூஸ்டப் ஆகும். என்ன பூஸ்டப் ஆகி நான் வந்துட்டு இன்னும் வந்து ஒரு பயங்கரமாக நான் வந்துட்டு செயல்படுவேன். என்ன அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் நான் வந்து ஒரு நாளும் நான் வந்து சாமியாக நான் ஆனது கிடையாது. அப்போது அதுக்கு என்ன காரணம்? சாமி மூலமாக தான் நான் இப்போ வந்து என்னுடைய சோல் மூலமாக என்னுடைய உடம்பு செயல்படுது இல்லையா? அப்போது அந்த இறையாற்றல் மூலமாக செயல்படக்கூடிய இதான் ஃபேக்ட்டு. நீங்கள் வந்து என்னுடைய ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு இல்லை ரொம்ப காலமாக என்ன எங்கள் ஃபேமிலி பார்க்கறவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்னன்ட்டு. என்ன இப்போது அப்போது எப்படி இது இது வந்து எப்போ இது வந்து என்ன விஷயம்? அப்போ அவங்க ஏன் சாமி ஆடுறாங்க? நான் கூட பார்த்தேன், ஒரு ஒரு அம்மா என்ன ஒரு வீட்டில் ஃபேமிலி இருக்கவங்க, ஃபேமிலி கேர்ள் தான் அவங்க.
அவங்க வந்துட்டு சாமி வந்துட்டு சாமி உங்களுக்கு வருது அப்படின்ட்டு அவங்க கட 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 கடன்னு விழுந்து பாடுறாங்க. பரளுறது. அப்புறம் சில விஷயங்கள்லாம் அவங்க அந்த இதை செய்கிறாங்க. சரியா? சில விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க. நான் பார்த்தது பற்றி பார்த்தீங்கன்னா, அந்த ஹால் முழுக்க அவங்க பாண்டுட்டே இருக்காங்க. சரியா? உடனே அங்கே அந்த அவங்கள வந்து வீடியோ எடுக்க போனேன். அவங்க வந்து ஒரு சேனல்லேருந்து போனாங்க அவங்கக்கிட்ட பேசணுன்ட்டு. அப்போது அந்த அம்மா வந்துட்டு இந்த மாதிரி பிஹேவ் பண்ணி, இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணாங்க. அந்த அந்த அம்மா கீழே வந்து பரடுறாங்கல்ல, அதை வந்துட்டு அவங்க நெகட்டிவாக காமிச்சாங்க. சரிங்களா? நான் வந்து அந்த அம்மா கிட்ட கூட நான் கால் பண்ணேன். நான் கால் பண்ணி கூட பேசினேன். எங்கே நீங்கள் பேயெல்லாம் ஓட்டுவீங்களா? ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் எதுவும் எனக்கு ஃபீல் நான் கொஞ்சம் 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 காலத்துக்கு முன்னாடி நான் ஃபீல் பண்ணதுனால நான் அவங்ககிட்ட கேட்டேன். ஆ பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஃபீஸ் அதிகமாக கேட்டாங்க. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது இதில் என்ன, இதில் இதுக்கான உண்மையான காரணம் என்ன, உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது என்ன, இந்த வேலையை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது கண்டிப்பாக சொல்கிறேன், அது ஒரு நல்ல காரணமாக இருக்காது, அது ஒரு நெகட்டிவ் ரீசனாக இருக்கும். அவங்கள வந்து முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயமாகவும் இருக்கலாம். அவங்க வந்து வெளியில் சில விஷயங்கள், சில நெகட்டிவ் விஷயங்கள். ஓகேவா? இதனால தான் அந்த சாமி ஆடுறது என்ன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் யாருமே கண்டுக்கல வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டும் பேச நினைப்பாங்க. நம்ம ஒருத்தவங்க என்னங்க, ஏ இந்த பொண்ணு பாரேன், ஏ ரொம்ப பக்தியாக இருப்ப போல இருக்குது, இந்த டெய்லி மஞ்சள்லாம் பூசி வச்சு நிறைய குங்குமம் வச்சு பூஜை புனஸ்காரம்லாம் செய்யும்பொழுது அவங்களுக்கு, ஏ இந்த பொண்ணு நல்லா சாமி கும்பிடும் போலப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்படியே அதுலேயே அந்த சோல் அப்படின்னு நம்பும். அப்படியே வந்து கோயிலுக்கு போகும்பொழுது, நீ பார்த்துக்கோ, நான் சாமி வந்து இந்த கோயிலுக்கு வர சில பெண்கள் சாமி ஆடுவாங்க, நீ நல்லா சாமி கும்பிடுறதுனால கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், உடனே அந்த பொண்ணுக்கு சாமி வந்துடும். அதான் வந்து ஒரு பெருமை தானே. எல்லா ஆன்மாக்களுமேங்க, எல்லா ஆன்மாக்களுமே என்னங்க, நம்ம நாலு பேர் கவனிக்கணும், பார்க்கணும், நம்ம பெருமையாக இருக்கணும் தாங்க நினைக்கும் இல்லையா? அதான் வந்து நேச்சர். அது அதான் நேச்சருங்க. அதெல்லாம் நம்ம தப்பு சொல்லவே கூடாது. சரியா? அது வந்து இயல்பு. அது இப்போது அந்த சாமி ஆடுறதுக்கு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போது பேய் பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? பேய்ங்கிறது இருக்கா? பேய்ங்கிறது இருக்கா? நான் வந்துட்டு என்னுடைய இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போது இத்தனை வருஷ காலங்களில் நான் வந்துட்டு ஒரு 40, 43, 40, 43 age, 44 வந்து வரப்போகுது. இப்போது இத்தனை வருஷத்தில் என்னுடைய பெரிய அண்ணி, நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதில் என்ன இருக்குது மறைக்கிறதுக்கு, ஓகேவா? அவங்க பெரிய அண்ணி வந்துட்டு இந்த நெகட்டிவ் விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணிகிட்ருக்காங்கிறது கூட எனக்கு தெரியும். என்ன எப்போ தெரியும்? ஒரு 10 இயர்ஸ், ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும். 20இல் ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு தெரியும். பண்ணட்டும் பண்ணட்டும், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் நான் இருப்பேன். எனக்கு ஒன்றுமே பண்ணலையே, ஒன்றுமே பண்ணல.